ஊழல்ல ஊறி தெளிச்சிட்டு இருக்கிற எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அமைச்சரவையில் இருக்கிற எல்லாருக்குமே தங்களுக்கு எதிர்காலம் அப்படின்னு ஒண்ணு இல்லவே இல்லை அப்படிங்கிறது தெளிவா தெரியும். இதனாலதான் பதவியில இருக்கிற வரைக்கும் எவ்வளவுக்கு எவ்வளவு கொள்ளையடிக்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு வேகமா கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு மிகச் சிறந்த உதாரணம் தான் முட்டை கொள்முதல் ஊழல். நம்ம நினைச்சே பார்க்க முடியாத அளவு பல திடுக்கிடும் திருப்பங்களையும் அதிர்ச்சி தகவல்களையும் கொண்டது இந்த முட்டை கொள்முதல் ஊழல். இந்த முட்டை கொள்முதல் ஊழலுக்கும் ரஃபேல் விமான ஒப்பந்த ஊழலுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. அதென்னது இந்த முட்டை கொள்முதல் ஊழலுக்கும் ரஃபேலுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு நினைக்கிறீங்களா? நிச்சயம் தொடர்பு இருக்கு. அந்த தொடர்பை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த முட்டை கொள்முதல் ஊழலோட முன்னோட்டத்தை இப்ப பார்க்கலாம்.
தமிழ்நாட்டு அரசு பள்ளிகளில் வழங்கப்படும் சத்துணவுக்கு என ஒரு வரலாறு உண்டு. அதுதான் தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றை வடிவமைத்தது. தமிழகத்தை கல்வியில் சிறந்த மாநிலமாக உருவெடுக்க வைத்தது. பசியால் ஒரு மாணவனின் படிப்பு தடைபடக்கூடாது என்பதற்காகவே பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தியது நீதி கட்சி. இந்த திட்டமே பின்னாட்களில் படிப்படியாக தரம் உயர்த்தப்பட்டு இப்போது வாரத்தின் 5 நாட்களும் முட்டையுடன் கூடிய சத்துணவு திட்டமாக நடைமுறையில் இருக்கிறது. மதிய உணவுக்கு பள்ளிக்கூடத்தில் வழங்கப்படும் சத்துணவை நம்பியிருக்கும் மாணவர்கள் இன்றும் லட்சக்கணக்கானோர் இருக்கின்றனர். அவர்களுக்கு வெறும் சத்துணவு போதாது, படிக்கும் வயதில் ஊட்டச்சத்து அவசியம் என்பதை உணர்ந்த கலைஞர் 1989ஆம் ஆண்டு திமுக ஆட்சியில் வாரத்தில் 2 நாட்கள் முட்டை வழங்க முடிவு செய்தார். இதனை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் சென்றவரும் கலைஞர்தான். 2010ஆம் ஆண்டு திமுக கழகம் ஆட்சியில் இருந்தபோது வாரத்தின் 5 நாட்களும் சத்துணவில் முட்டை என அறிவித்தார் கலைஞர். வறிய பின்தங்கிய குடும்பங்களிலிருந்து பள்ளிக்கு வரும் மாணவர்கள் இந்த 5 முட்டைகளினால் கிடைத்த ஊட்டச்சத்து அவர்களை மேலும் உற்சாகத்துடன் கல்வி கற்க வைத்தது. இப்படி மாணவ மாணவியரின் உடல் நலனை கருத்தில் கொண்டு கொண்டு வரப்பட்ட சத்துணவு முட்டை திட்டத்தை தங்களது கஜானாவை நிறைக்கும் திட்டமாக மாற்றியிருக்கிறது இந்த எடப்பாடி தலைமையிலான அதிமுக அரசு.
தமிழக அரசின் சத்துணவு திட்ட கொள்கை வரைவை படித்தால் மிளகு முட்டை, மசாலா முட்டை, தக்காளி மசாலா முட்டை என ஒவ்வொரு நாளும் ஒரு முட்டை வகை மாணவர்களுக்கு வழங்கப்படுவதாக சொல்கிறது. ஆனால் உண்மையில் பள்ளிக்கு சென்று பார்த்தால் மாணவர்களுக்கு கிடைப்பது அழுகிப்போன முட்டைகளும் தரம் குறைந்த எடை குறைவான முட்டைகளுமே. இதற்கான காரணத்தை ஆராய்ந்தால் அழுகிய முட்டையின் நாற்றத்தை விட அ.தி.மு.க ஆட்சியாளர்களின் ஊழல் நாற்றமே அதிகமாக வீசுகிறது. சத்துணவு திட்டத்திற்கான முட்டை கொள்முதலுக்கு சமூக நலத்துறையின் ஒருங்கிணைந்த குழந்தைகள் மேம்பாட்டு திட்டம் மூலம் டெண்டர் விடப்படுகிறது. ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தேவையான முட்டைகளை அந்தந்த மாவட்டத்திலேயே கொள்முதல் செய்ய வேண்டும் என்பது 2011ஆம் ஆண்டு வரை அமலில் இருந்து வந்த விதி. முட்டை என்பது சில நாட்களில் கெட்டுப் போகக்கூடியது. எனவேதான் திமுக ஆட்சியில் உள்ளூர் கொள்முதல் முறை பின்பற்றப்பட்டு வந்தது. ஜெயலலிதா பதவியேற்ற பிறகு தமிழ்நாடு முழுவதும் ஒரே நிறுவனம் முட்டை விநியோகம் செய்யும் வகையில் 2012 விதிமுறைகள் மாற்றி எழுதப்பட்டன. முட்டை உற்பத்தியாளர்களிடம் நேரடியாக கொள்முதல் செய்வதை அரசு கைவிட்டது.
ஒட்டுமொத்தமா மாநிலத்தில் இருக்கக்கூடிய சத்துணவு மையங்களுக்கு தேவையான முட்டைகளை ஒரே ஒரு நிறுவனம் விநியோகிக்க தொடங்குச்சு. இதுக்கு அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற சிறு குறு கோழி பண்ணையாளர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. வழக்கமா எதிர்ப்பு குரல்களை கண்டுக்காதது ஜெயலலிதாவோட பிறவி குணம் அப்படிங்கறதுனால அவங்க போராட்டத்தை ஜெயலலிதா கண்டுக்கவே இல்லை. இதனால இதை நம்பி பல கோடி ரூபாய் முதலீடு போட்டு கோழிப்பண்ணையை நடத்தி வந்த கோழிப்பண்ணையாளர்கள் நிர்கதியா நின்னாங்க.
இப்படி உள்ளே வரும்போதே ஒரு வேட்டை மிருகத்தின் வேகத்துடனும் அதிகார பலத்தின் துணையுடனும் துவம்சம் செய்தது கிறிஸ்டி ஃப்ரைட் கிராம் இண்டஸ்ட்ரி. Kumaraswamy என்பவருக்கு சொந்தமான இந்த கிறிஸ்டி நிறுவனம் அதற்கு முன்பு வரையிலும் அங்கன்வாடி மையங்களுக்கு சத்துமாவு விநியோகம் செய்து வந்தது. முட்டை வணிகத்தில் எந்த முன் அனுபவமும் இல்லை. ரஃபேல் ஊழலின் அதே பாணிதான் முட்டை ஊழலிலும் நடந்திருக்கிறது. இராணுவ தளவாட பொருட்கள் உற்பத்தியில் எந்தவித முன் அனுபவமும் இல்லாத ரிலையன்ஸ் டிஃபென்ஸ் நிறுவனத்திற்கு ரஃபேல் ஒப்பந்தம் வழங்கப்பட்டதைப் போல முட்டை வியாபாரத்தில் எந்த முன் அனுபவமும் இல்லாத கிறிஸ்டி நிறுவனத்திற்கு சத்துணவு முட்டை கொள்முதலின் ஒட்டுமொத்த குத்தகையை வழங்கியது அ.தி.மு.க அரசு.
நாளொன்றுக்கு 50 லட்சத்திற்கும் அதிகமான முட்டைகளை விநியோகிக்க வேண்டும். எடுத்த எடுப்பிலேயே இவ்வளவு பிரம்மாண்டமான சவாலை எதிர்கொண்ட கிறிஸ்டி நிறுவனத்திற்கு சொந்தமாக அப்போது வரை ஒரு சிறிய கோழிப்பண்ணை கூட இல்லை. ஆனாலும் ஜெயலலிதா அரசு இதை பற்றி கண்டுகொள்ளவே இல்லை. கோழிப்பண்ணை உரிமையாளர்களின் கோரிக்கை குரலையும் பொருட்படுத்தவில்லை. இப்படி அதிகாரத்தில் உள்ளோரின் ஆசியுடன் முட்டை விநியோக உரிமத்தை மொத்தமாக வாரி சுருட்டி கொண்ட கிறிஸ்டி நிறுவனம் சப் கான்ட்ராக்ட் மூலம் மற்ற கோழிப்பண்ணையாளர்களிடமிருந்து முட்டைகளை வாங்கியது. 3 ரூபாய் 15 காசுகளுக்கு முட்டையை வாங்கி 4 ரூபாய் 50 காசுகளுக்கு அரசுக்கு விற்றது. எந்த உற்பத்தியிலும் ஈடுபடாமல் வெறுமனே சப் கான்ட்ராக்டாக விட்டு கொள்ளை லாபம் ஈட்டியது. அது மட்டுமல்ல, அதற்கு முந்தைய நிலவரப்படி வாரத்திற்கு குறைந்தது 3 முறை முட்டை விநியோகம் செய்ய வேண்டும். ஆனால் கிறிஸ்டி நிறுவனமோ வாரம் ஒரு முறை முட்டைகளை மொத்தமாக விநியோகித்தது. இப்படி மொத்தமாக கொண்டு வந்து ஸ்டாக் வைப்பதால் முட்டைகள் அதிகம் கெட்டுப்போக வாய்ப்பிருக்கிறது என்பது ஒரு கோணம். இன்னொரு பக்கம் அந்த ஒரு வாரத்தில் என்றைக்கு அதிகபட்ச விலையோ அதையே அந்த முழு வாரத்திற்கான முட்டை விலையாக நிர்ணயித்தது. இதிலும் குறுக்கு வழியில் ஆதாயம் பார்த்தது கிறிஸ்டி. ஒரு சத்துணவு முட்டை 46 கிராம் எடை இருக்க வேண்டும். ஒவ்வொரு முட்டையிலும் தமிழக அரசுக்காக என்ற முத்திரை இருக்க வேண்டும். அந்த முத்திரை ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு வண்ணத்தில் இருக்க வேண்டும் என அரசின் கொள்கை முடிவுகள் என்னவோ கராராகத்தான் இருக்கின்றன. ஆனால் நடைமுறையோ வேறாக இருக்கிறது. முட்டையின் உண்மையான சில்லறை விலையை விட அதிகமான விலைக்கு முட்டை வழங்குவது, சத்துணவு ஒருங்கிணைப்பாளர்களை மிரட்டி அன்றைக்கு விநியோகிக்கப்படுவதைப் போல கணக்கு காட்டுவது, மிக குறைந்த எடையுள்ள முட்டைகளை விநியோகிப்பது, புல்லட் முட்டை என்கிற சிறிய ரக முட்டைகளை ஆந்திராவிலிருந்து வாங்கி வந்து விற்பது என கிறிஸ்டி நிறுவனத்தின் ஒவ்வொரு செயலுமே விதிமீறலாக இருந்தது. ஆட்சியாளர்களின் ஆசியும் கருணையும் இருந்ததால் எந்த சிக்கலும் இல்லாமல் இந்த கூட்டு கொள்ளை தொடர்ந்தது. ஜெயலலிதா ஆட்சியில் சமூக நலத்துறை அமைச்சராக இருந்த ப. வளர்மதி முதல் இப்போது சமூக நலத்துறை அமைச்சராக இருக்கும் சரோஜா வரை அனைவரும் இந்த கூட்டுக் கொள்ளையின் பங்காளிகள்.
சில இடங்களில் அழுகிப்போன முட்டைகளை அவித்துக் கொடுத்ததால் பள்ளி மாணவர்களுக்கு உடல்நல கோளாறுகள் ஏற்பட்டன. அப்போதெல்லாம் சத்துணவு கூடங்களில் அமைச்சர் பெருமக்கள் ஆய்வு என்ற பெயரில் கண்ணாம்பூச்சி ஆடினர். ஒப்புக்காக சத்துணவு பணியாளர்கள் சிலர் இடைநீக்கமும் செய்யப்பட்டனர். 2012ஆம் ஆண்டு தொடங்கி கடந்த ஆண்டு வரை கிறிஸ்டி நிறுவனம் மட்டுமே முட்டை விநியோக டெண்டரை எடுத்திருக்கிறது. ஓபன் டெண்டர் என அறிவித்துவிட்டு விண்ணப்பிக்கும் மற்றவர்களை ஏதேதோ காரணங்கள் சொல்லி நிராகரித்து அனுப்பிவிட்டு கிறிஸ்டிக்கு மட்டுமே டெண்டர் கொடுப்பதில் குறியாய் இருந்திருக்கிறார்கள் அதிகாரிகள்.
இப்படி இருக்கிற சூழ்நிலையில 2018 ஜூலை 5ஆம் தேதி கிறிஸ்டி நிறுவனத்திற்கு சொந்தமான பல இடங்கள்ல ரைடு நடக்குது. தமிழ்நாடு மட்டுமின்றி ஆந்திரா, கர்நாடகா, மும்பைன்னு இந்த ரைடு 5 நாளைக்கு தொடருது. இந்த ரைட்ல பல ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதா தகவல் வந்துச்சு. ஆனா ரைடு முடிஞ்சு 3 மாசம் ஆகியும் ஒரு தகவலும் வெளிவரல, மௌனமே நிலவுச்சு.
திடீரென கடந்த 2018 நவம்பர் மாதம் வருமான வரித்துறை அலுவலகம் சார்பில் தகவல் ஒன்று வெளியானது. அதில் முட்டை மற்றும் இதர பொருட்களுக்கு முறைகேடாக கணக்கு காட்டிய வகையில் அரசியல்வாதிகள், அரசு உயரதிகாரிகள் ஆகியோருக்கு 2400 கோடி ரூபாய் வரை கிறிஸ்டி நிறுவனம் சார்பில் லஞ்சம் வழங்கப்பட்டிருப்பதாக கூறப்பட்டிருந்தது. லஞ்சமாக கொடுக்கப்பட்ட தொகையே 2400 கோடி ரூபாய் என்றால் மொத்த ஊழலின் மதிப்பு என்ன? முன்னதாக முட்டை ஊழல் புகார் கழுத்தை நெரித்ததால் சுதாரித்த எடப்பாடி அன்கோ சில புதிய விதிமுறைகளை உருவாக்கியது. அனைத்து மாவட்டங்களையும் உள்ளடக்கி 6 மண்டலங்கள் பிரிக்கப்பட்டன. ஒவ்வொரு மண்டலத்திற்கும் தனித்தனியாக டெண்டர் கோருவது திட்டம். ஆனால் இப்படி மண்டல வாரியாக பிரிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தனியார் கோழிப்பண்ணை சார்பில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த முறையால் பெரிய மற்றும் வெளிமாநில கோழிப்பண்ணை உரிமையாளர்கள் வெகுவாக பாதிக்கப்படுவார்கள் என வாதம் வைக்கப்பட்டது. இதனையடுத்து மனுதாரர், தமிழக அரசு என வாத பிரதிவாதங்கள் வாய்தாக்களாக தொடர்கின்றன. இதனால் முட்டை கொள்முதலுக்கான டெண்டரை நிறுத்தி வைத்தது உயர்நீதிமன்றம். இது கிறிஸ்டியுடன் சேர்ந்து கூட்டுக்கொள்ளை அடிக்கும் ஆளும் கட்சிக்கு சாதகமாகி போனது. ஏனென்றால் இன்று வரை சத்துணவுக்கு கிறிஸ்டியே முட்டையை விநியோகிக்கின்றது.
சத்துணவு முட்டையோட இந்த ஊழல் கதை முடிஞ்சிருது அப்படின்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமா இல்ல. சத்துணவு மாதிரியே ரேஷன் கடையில விநியோகிக்கப்படுற துவரம் பருப்புலையும் கிறிஸ்டியோட ஊழல் கொடி பறக்குது. இதுலயும் கிறிஸ்டி அப்படிங்கிற ஒரே நிறுவனம் தான். டெண்டருக்கு எத்தனை நிறுவனங்கள் விண்ணப்பிச்சாலும் கிறிஸ்டிக்கு மட்டும்தான் டெண்டர். டெண்டருக்கு விண்ணப்பிக்கிற பல நிறுவனங்கள் குமாரசாமியோட தான் இருக்கும்.
ரேஷன் கடைகளில் 1 கிலோ துவரம் பருப்பு அரசு மானியம் போக 30 ரூபாய்க்கு வழங்கப்படுகிறது. இதை நுகர்பொருள் வாணிபக் கழகமானது கிறிஸ்டி நிறுவனத்திடமிருந்து கொள்முதல் செய்கிறது. சந்தையில் மலிவான விலையில் கிடைக்கும் துவரம் பருப்பை வாங்கும் கிறிஸ்டி நிறுவனம் அதை 73 ரூபாய் வரை விலை வைத்து நுகர்பொருள் வாணிபக் கழகத்திற்கு விற்கிறது. இந்த தகுடுதத்தம் மூலம் கிலோவுக்கு 10 ரூபாய் சுருட்டப்படுகிறது. பொது விநியோக திட்டத்திற்காக மாதம் ஒன்றிற்கு 20,000 டன் துவரம் பருப்பை கொள்முதல் செய்வதாக அரசின் கொள்கை விளக்க குறிப்பேட்டில் கூறப்படுகிறது. கிறிஸ்டி நிறுவனங்களுக்கு தொடர்புடைய இடங்களில் ரைடு நடந்தபோது தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக மேலாண்மை இயக்குனர் சுதாதேவியின் இல்லத்திலும் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். திருச்செங்கோட்டைச் சேர்ந்த சுதாதேவி அடிப்படையில் ஹிமாச்சல பிரதேச மாநில கேடர் IAS அதிகாரி. ஆனால் பணி மாறுதல் மூலம் தமிழ்நாட்டிற்கு வந்து நுகர்பொருள் வாணிபக் கழக மேலாண்மை இயக்குநரானார். பருப்பு கொள்முதலுக்கான டெண்டர் 3 மாதத்திற்கு ஒருமுறை நடைபெறும். டெண்டர் எடுக்கும் நிறுவனம் அந்தந்த மாதத்திற்கான பருப்பை அந்தந்த மாதங்களில் விநியோகம் செய்ய வேண்டும். ஆனால் கிறிஸ்டி நிறுவனமோ விலை குறைவாக இருக்கும் சமயங்களில் 3 மாதத்திற்கும் சேர்த்து மொத்தமாக கொடுத்துள்ளது. அதேபோல பருப்பின் தரம் தொடர்பான விதிமுறைகளையும் மதிக்கவில்லை. கிறிஸ்டி நிறுவனத்தின் சார்பு நிறுவனங்களின் வங்கிக் கணக்குகளில் இருந்து அரசு துறைகள் பலவற்றின் அதிகாரிகளுக்கு பணம் அனுப்பப்பட்டிருந்தது. அதற்கான ஆவணங்கள் சுதாதேவியின் வீட்டில் கிடைத்ததாக வருமான வரித்துறை வட்டாரங்கள் தெரிவித்தன. கிறிஸ்டி நிறுவனத்துடன் தொடர்புடைய Rasi foods, Sornaboomi enterprises, Agni builders உள்ளிட்ட நிறுவனங்களிலும் இந்த ரைடு நடந்தது. குமாரசாமியின் தனிப்பட்ட பண பரிமாற்றம் தொடர்பான தகவல்கள் அனைத்தும் கிறிஸ்டி நிறுவன கேஷியர் கார்த்திகேயன் வசம் இருந்திருக்கிறது. அதனை 100க்கும் மேற்பட்ட பென்டிரைவுகளில் பதிவு செய்து நீர் புகாத வண்ணம் அடைத்து அருகில் உள்ள கிணற்றில் போட்டு வைத்திருந்தார். வருமான வரித்துறையின் கிடுக்குப்பிடி விசாரணையில் இந்த விஷயத்தை போட்டு உடைத்தார் கார்த்திகேயன். இதனால் விசாரணையின் இடையே அவர் மாடியிலிருந்து குதித்து தற்கொலைக்கு முயன்றதும் நடந்தது.
இப்படி சத்துணவு முட்டை, துவரம் பருப்புன்னு மக்கள் அன்றாடம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற பொருட்கள்லயே பல நூறு கோடி ரூபாய்க்கு ஊழல் நடக்குது. ஆள்ற அதிமுக அரசோட துணையோட கிறிஸ்டி நிறுவனம் தன்னோட ஊழல் சாம்ராஜ்யத்தை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கு. 5 நாள் ரைடு நடந்தும் இப்ப வரைக்கும் அந்த ரைடு மேல என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தெளிவாகல. இதனால இந்த மௌனம் ஆளும் மத்திய அரசும் இதுக்கு துணை போகுதோ அப்படிங்கிற சந்தேகத்தை எழுப்ப தவறல.